ஐக்கிய அரபு அமீரகத்துல ஈத் அல் பித்ர் விடுமுறைக்கு அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களை அறிவிச்சிட்டாங்க. இதனால ஈத் விடுமுறைக்கு முன்னாடியும் பின்னாடியும் துபாய் வழியா ஏராளமான பயணிகள் பயணிக்க போறாங்க. இது காரணமா அமீரக விமான நிலையங்கள்ல பரபரப்பான வார இறுதி நாட்களை எதிர்பார்ப்பதாக அமீரகத்தின் முதன்மையான விமான நிறுவனமான எமிரேட்ஸ் அறிவிச்சிருக்காங்க. எமிரேட்ஸ் விமானத்தோட டெர்மினல் 3 விமான நிலைய நுழைவாயில்களை சுற்றி போக்குவரத்து நெரிசல் கண்டிப்பா இதனால ஏற்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. அதனால பயணிகள் எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாவே விமான நிலையத்திற்கு வருமாறும் அறிவுறுத்திருக்காங்க. எமிரேட்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி மார்ச் 28, 29, ஏப்ரல் 5, 6 ஆகிய தேதிகள் ரொம்பவே பரபரப்பான நாளா இருக்க போகுது. ஈத் விடுமுறைக்காக 80,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் விமான நிலையம் வழியா புறப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்துல பயணிகள் அவங்களுடைய விமானத்திற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னாடியே வருமாறு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விமானத்தோட பயண நேரத்தை சரிபார்க்கவும் அறிவுறுத்தியிருக்காங்க. பயணத்திற்கு முந்தைய இரவிலேயே லக்கேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணி எடுத்துக்கோங்க. புறப்படுவதற்கு முன்கூட்டியே செக்இன் சேவைகளையும் பயன்படுத்துமாறு எமிரேட்ஸ் சொல்லியிருக்கு. பயணிகள் எமிரேட்ஸ் வலைதளம், ஆப்ஸ், சிட்டி செக்இன், கியோஸ்குகள், மொபைல் போர்ட்டுகள், ஹோம் செக்கிங் மூலம் செக்கிங்களை பண்ணலாம். புறப்படுவதற்கு 20 நிமிடங்களுக்கு முன்பு போர்டிங் வாயில்கள் மூடப்படும். மேலும் விமானங்கள் கால அட்டவணையில் புறப்படுவதை உறுதி செய்ய செக்கிங், கேட் மூடல் நேரங்கள் கண்டிப்பா பின்பற்றணும். கடைசி நேர நெரிசலை தவிர்க்கிறதுக்கு பயணிகள் புறப்படுவதற்கு 90 நிமிடங்களுக்கு முன்பு பாஸ்போர்ட் கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு சோதனை எல்லாத்தையுமே முடிக்கணும். பிரீமியம் எக்கனாமி அல்லது எக்கனாமி வகுப்பில் நீங்க புக் பண்ணியிருந்தீங்கன்னா விமானம் புறப்படுவதற்கு 60 நிமிடங்களுக்கு முன்பும், ஃபர்ஸ்ட் அல்லது பிசினஸ் கிளாஸ்ல முன்பதிவு செஞ்சிருந்தா புறப்படுவதற்கு 45 நிமிடங்களுக்கு முன்பும் வாயில அடையணும்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.